அப்புறம் நாங்களும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டோம். யாருமே எந்த அதிகாரியுமே எங்களுக்கு எந்த ஒரு இது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. சொல்றாங்களா வழியே அது வந்து எங்களுக்கு பட்டா போட்டு தரமாட்டேங்கிறாங்க.
இங்க மட்டும் இல்ல,
அப்படிதான் சொல்றாங்க. நாங்க எந்த இடம் கொடுத்தாலும் நாங்க போறோம்னு தான் சொல்றோம்.
எந்திரிக்கன்னு தான் சொல்றாங்களே தவிர எந்த நடவடிக்கை
போராட்டம் நடக்கிறதே தெரியக்கூடாது.
ஐயா அண்ணா, எங்க நாங்கள் வாழ்ந்த காலத்தில் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த காலத்து பெரியவங்களும் ஒன்றும் பண்ண முடியல. இப்போல்லாம் சமசாரம் ஆயிடுச்சு. ஒரு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு பசங்க மூணு பசங்க இருக்கிறாங்க. ஒரு ஒரு ரூம் இருக்குது. கல்யாணம் வச்சா பிள்ளைங்க அங்கே படுப்பாங்க, பெரியவங்க அங்கே படுப்பாங்க. அது நாங்கள் காலம் வாழ்ந்தது போயிடுச்சு. அவங்க பெரியவங்களும் எல்லாம் போயிட்டாங்க. முப்பத்து பசங்க எந்த பண்ணுறது கூட பண்ணிக்கிறாங்க. ஒரு ஒரு வீடாக ரெண்டு ரெண்டு பேர் இருக்கிறோம். எப்படி இப்படியாச்சும் எழுதி போட்டால் தூரம் போய் வெங்கடிச்சு போயாச்சும் நம்ம ஒரு வாழ்க்கை பண்ணலாம் அப்படின்னு அலையிறாங்க.
அதையும் விட மாட்டேங்கிறாங்க. இருக்கிறவங்க விட மாட்டேங்கிறாங்க.
அப்படிங்க ஐயா,
ஏன் நீங்க உட்கார்றீங்க, எந்திரிங்க அப்படி
நல்லது பண்றது ஒருத்தர் இல்லைங்க ஐயா. கெடுதல் பண்ணதான் இருக்கிறாங்க.
டெய்லி ஒரு பிரச்சனை கொண்டு வந்துட்டே
கெடுதல் பண்ணதான் இருக்கிறாங்க. ஏதோ உங்க முன்னீட்டுல ஒரு தூரம் கொஞ்சம் இடம் காட்டி வைங்க வீடுங்கெல்லாம் நல்லா படுக்க வீதியில பாருங்க.
நம்ம நாங்க வாடகை வீட்டுல தான் இருக்கிறோம்.
எல்லாம் வாடகை வீடு தாங்க ஐயா.
நாங்களும் கூலி வேலை தான் செய்கிறோம். நாங்களும் 3 வருஷமா அதிகாரிகிட்ட நடந்துட்டு தான் இப்ப இந்த போராட்டத்தை நாங்க இப்ப செஞ்சிட்டு இருக்கிறோம்.
ஊருக்கு நல்லது செய்ய மாட்டேங்கிறாங்க,
பண்ண மாட்டேங்கிறாங்க. இடத்த தான் காட்டுறாங்களே வழிய எங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. பட்டா போட்டு தர மாட்டேங்கிறாங்க.
30 பசங்க இருக்கிறாங்க ஐயா. ஏதோ சரி ஐயா உட்காந்துருக்காங்க. நான் 10 பேருமே சேர்ந்து ஒரு
எளிமையா பண்ண வேண்டிய வேலை.
சும்மா ஒரு ஆள் 10 பேர் கொடுப்பாரு. அதுக்கு உதவி செய்ய ஆள் இல்லை.
முடிவெடுங்கண்ணா, நாங்க கூட நிக்கிறோம்.
அடுத்த போராட்டத்தை சொல்லுங்க, தகவல் கொடுங்க. தம்பிகிட்ட சொல்லி தகவல் கொடுங்க. அருணன் தம்பியில் அந்த பகுதி தம்பிகிட்ட கொடுங்க. நாங்கள் சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷம் நாங்கள் கூட நிற்கிறோம். நாங்கள் நிற்க நீங்கள் தைரியமாக பண்ணுங்க. நீங்கள் தாங்கிட்டு இருக்காதீங்க, இங்கே இருக்காதீங்க. குடியேற போராட்டம் தயாராகுங்க. அன்னைக்கு தேதி அறிவிங்க. அன்னைக்கு என்னன்னு சொல்லுங்க. அது அன்னைக்கு காலையில் நாங்கள் உங்களுக்கு கூட நிற்கிறோம். கைதானே எங்களை மீறி தான் உங்களுக்கு கைது பண்ண முடியும். நாங்கள் நிற்கிறோம். நீங்கள் அது கவலைப்படாதீங்க. இந்த உங்களுக்கு ஊட்டமனம் வாங்கி தராமல் நாங்கள் ஓய போகிறது
தீர்வு வராம நாங்க போக மாட்டோம்.
அண்ணனை கூப்பிட்டு சொல்லிட்டாரு. அண்ணன் குரல் பதிவு கூட தம்பி குரல் பதிவு இருக்குல்ல, அது கூட பாருங்க. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு நான் முழு ஆதரவு கொடுக்குறோம். முதல்ல ஒரு ஒவ்வொரு பிரச்சனை முடிக்கணும். அதனால் நாங்கள் கட்சியில் வந்து நாங்கள் எல்லாருமே வர்றோம். என்ன வந்து நீங்கள் என்னைக்கு தேதி மட்டும் உறுதி பண்ணி சொல்லுங்க. அப்பதான் தீர்வாக
போராட்டம் இங்க இருக்கிற ஊருக்கே தெரியுமான்னு தெரியாது. நாங்க உள்ள வந்துட்டோம்னா கம்பல்சரி ஒரு 100 போஸ்ட் 200 போஸ்ட் அடிச்சு இங்க எல்லா பக்கமும் போஸ்ட் ஓட்டணுமா, இங்க இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரியும். பிரச்சனை ஒண்ணு அவங்க வேலை செய்வாங்க, ரெண்டாவது எங்க கட்சியில வந்து இவன் வளர்ந்துடக்கூடாதுன்னு அவங்க கண்டிப்பா உங்களுக்கு வேலை செஞ்சிருவாங்க. நான் வளர்ந்துடக்கூடாதுன்னு உங்களுக்கு கண்டிப்பா செய்வாங்க. அப்ப உங்களுக்கு எங்களுக்கு தேவை நீங்க நல்லா இருந்தா போதும். அதனால நாங்க அதுக்கு தயார். அதனால நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி
வெள்ளிக்கிழமைக்குள்ள பாத்துக்கலாமா, செவ்வாய்க்கிழமை வந்து நான் போன் பண்ணி கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னாரு. இன்னமும் போன் யாருமே பண்ணல. நாங்க பண்ணணும், அவர் வந்து போனே
எடுக்கலைங்க. நீ தர்றேன் சொல்லிடுறேன் அப்படின்னாங்க. அது எதுவுமே அவங்க சொல்லல. போன் போட்டாலும் எடுக்கல.
நீங்க கூப்பிடுங்க அப்படின்னாரு. இன்னும் கூப்பிடல.
கூப்பிட மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க. இத்தனைக்கும் மந்திரி அருந்ததி நம்ம சமூகம் தான் இருந்த பேருக்கு தான் மந்திரி, சுரண்டி திங்கிறது தான் மந்திரி, சமூக பிரதிநிதித்துவம் சுரண்டத்துக்கு தான். என்ன உண்மையா மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக இல்லை. இருந்தா நான் பண்ணிக்கணும்ல, இருந்தா அவர் வந்து பண்ணிக்கணும்ல.
இன்னும் எவ்வளவு நல்ல பேர் கிடைக்கும்.
வேலை செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு எவ்வளவு நல்ல பேர் கிடைக்கும்.
கூட நிக்கிறோம்.
நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன இந்த பிரச்சனை விட்டு விலகி போகாதீங்க. அடுத்தது ஏதாவது சொல்லி மழுங்கடிச்சிட்டாங்கன்னா நீ பாட்டு போராட்டத்தோடு வெளியே போனீங்கன்னா நம்ம உரிமை கிடைக்காது. முதல்ல இது தீவிரமா இருக்கு, நாங்கள் தீவிரமா நிற்கிறோம். அதனால நீங்க அடுத்த போராட்டத்துக்கு நான் சொல்றேன், முன்கூட்டியே சொல்லிருங்க. நாங்கள் வந்து முழு ஆதரவு பண்ணி உங்களுக்கு வந்து தீர்த்து வைக்கிறோம். என்ன ஏழை தேர்தலுக்குலாம் முடிச்சிடுவோம். தேர்தல் அறிவிக்கிறோம்னா நம்ம வந்து இந்த வேலையை வந்து பண்ணுவோம். இப்போ அண்ணா போராட்டம் பார்த்து சொல்லுவோம்.
மற்ற கட்சி மாதிரி சொல்லிட்டு விட்டுட்டு போயிடும்னு நினைச்சிடாதீங்க. அதை 100 மடங்கு.
அதனால நீங்க அடுத்த போராட்டத்துக்கு நான் சொல்றேன், முன்கூட்டியே சொல்லிருங்க. நாங்கள் வந்து முழு ஆதரவு பண்ணி உங்களுக்கு வந்து தீர்த்து வைக்கிறோம். என்ன ஏழை தேர்தலுக்குலாம் முடிச்சிடுவோம். தேர்தல் அறிவிக்கிறோம்னா நம்ம வந்து இந்த வேலையை வந்து பண்ணுவோம். இப்போ அண்ணா போராட்டம் பார்த்து சொல்லுவோம்.
மற்ற கட்சி மாதிரி சொல்லிட்டு விட்டுட்டு போயிடும்னு நினைச்சிடாதீங்க. அதை 100 மடங்கு மாற்றிருங்க. கண்டிப்பாக நாங்கள் நீங்களே விட்டாலும் நாங்கள் விட முடியாது. ஏன்னா இது எங்களுக்கு உள்ள ஒரு பிரச்சனையை எடுத்து வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டா கம்பல்சரி முடிச்சுட்டு தான் நாங்கள் விடுவோம். அதனால் நீங்கள் விட்டாலும் நாங்கள் விட போகிறதில்ல. எங்கள் கூட உங்கள் கூட நாங்கள் 100% ஆதரவாக இருந்தோம். அதே மாதிரி எங்கள் கூட நீங்கள் நில்லுங்க. கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.